அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Winxclass Academy கீர்த்தனா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா S I exam twenty twenty ஃபைவ்க்கான இலவச மாதிரி தேர்வு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் science கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கான பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், வாக்கியம் ஒன்று, பூமியை விட நிலவில் வந்து புவியீர்ப்பு விசை குறைவு அப்படின்றாங்க. அது கரெக்டு தான். ஏன்னா பூமியை விட நிலவில் எப்படி இருக்கும், நம்மளுக்கு கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸு கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா நிலவில் புவியீர்ப்பு விசை வந்து புவியோட புவியீர்ப்பு விசை போல் ஆறில் ஒரு பங்கு இருக்குது. நிலவில் எப்படி இருக்குமா, பூமியை போல் ஆறில் ஒரு பங்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்னவோ கரெக்டு தான். இப்போது பூமியில் வந்து பார்த்தோம்னா ஒரு பொருள் இருக்குன்னா முப்பத்தி ஆறு கேஜி அப்படின்னா, இதுவே நம்மளுக்கு வந்து நிலவில் எப்படி இருக்கும், ஆறில் ஒரு பங்கு அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும், ஆறு கேஜியாக இருக்கும். அப்போ பூமியில் அறுபத் முப்பத்தி ஆறு அப்படின்னா நிலவில் வந்து ஆறு கேஜியாக தான் இருக்கும். அது என்னவோ கரெக்டானது தான். அப்போ ரெண்டுமே வந்து சரி. ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இது பண்ணும் பொறுத்துக. முன் கையோட நீளம் வந்து நம்ம எப்படி சொல்லுவோம், முழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோங்களா. நெக்ஸ்ட்டு நீளத்தோட எஸ்ஐ யூனிட் என்னென்னா மீட்டரு. அப்போ ஃபைவ் ஒன் நானோனா ten to the power of minus nine. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் தான். நானோனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நானோ அப்படின்னா ten to the power of minus nine. காலத்தோட SI unit என்னன்னா வினாடி. கிலோ அப்படின்னா ten to the power of three. அப்போ five one four two three தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வைரஸால் ஏற்படும் காற்று வழி நோய், அதாவது வைரஸ்னால காற்று வழியாக பரவக்கூடிய நோய்களில் தவறானது என்னன்னு கேட்குறாங்க. இன்ஃப்ளூயன்சா, சளி, தட்டம்மை இது எல்லாமே வந்து வைரஸ்னால ஏற்படக்கூடிய ஒரு நோய் தான். ஆனால் வந்து காச நோயின்றது வைரஸ்னால ஏற்படக்கூடிய நோய் அல்ல. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். காலரா பற்றி சரியான கூற்று என்னன்னு கேட்குறாங்க. பாக்டீரியாவால் ஏற்படும் நீர்வழி நோய், அது என்ன கரெக்டுனா நீர்வழியாக தான் வந்து காலரா என்ன ஆகும், பரவும். நெக்ஸ்ட்டு முக்கியமாக பாதிக்கக்கூடிய உறுப்பு என்ன அப்படின்னா குடல் பகுதி தான் வந்து பாதிப்படையும். அதுவும் கரெக்டு தான். அறிகுறிகள் என்ன அப்படின்னா நுரையீரலில் வந்து ப்ராப்ளம் ஆகும், அது தப்பு. ஏன்னா வந்து நுரையீரலுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்போ அறிகுறி அறிகுறிகள் மட்டும்தான் இதில் வந்து தவறானது. நெக்ஸ்ட்டு நோய்க்கான காரணி என்ன அப்படின்னா விப்ரியோ காலரி, அதுவும் கரெக்டு தான். அப்போ இதில் தவறான ஸ்டேட்மெண்ட் வந்து தேர்ட் ஸ்டேட்மெண்ட் தான் வந்து தவறு, ஆப்ஷன் சி. மஞ்சள் காமாலை வந்து பாதிக்கக்கூடிய உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க. மஞ்சள் காமாலை வந்து கல்லீரலை தான் வந்து பாதிக்கும். நெக்ஸ்ட்டு விட்டமின் பி ஒன் வந்து எப்படி நம்ம சொல்லுவோம், டயமின் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஃபோர். நெக்ஸ்ட் பி டூவை எப்படி சொல்லுவோம் நம்ம, ரிபோஃப்ளோவின் த்ரீ. பி த்ரீ வந்து நயாசின் அப்படின்வோம். பி சிக்ஸை வந்து பைரிடாக்சின் அப்படின்வோம். அப்போ four three two one option B தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சரியான இணை என்னன்னு கேட்டுக்கிறாங்க. உலக சுகாதார தினம் ஏப்ரல் ஏழு கரெக்டு. மலேரியா தினம் வந்து ஏப்ரல் இருபத்தஞ்சு கரெக்டு. காசநோய் எதிர்ப்பு தினம் வந்து மார்ச் இருபத்தி நாலு கரெக்டு. அப்போ அனைத்தும் சரிதான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு தவறான இணை என்னன்னு கேட்டுக்கிறாங்க. வைட்டமின் ஏ அப்படின்னா நைட் பிளைண்ட்னஸ் வருங்களா, மாலை கண் நோய். வைட்டமின் டி அப்படின்னா ரிக்கெட்ஸ், அது கரெக்டு தான். வைட்டமின் சி ஸ்கர்வி, அதுவும் கரெக்டு தான். வைட்டமின் இ வந்து நம் என்ன வராது, இப்போ எதுவும் வைட்டமின் இ வந்து இந்த இணை வராது. வைட்டமின் பி வந்து பெரி பெரி, அது கரெக்ட் தான். அப்போது வைட்டமின் சி தான் வந்து இதில் இருக்கிறதுல வந்து தவறானது. நெக்ஸ்ட்டு வாகனங்களில் பின் பின்காட்சி ஆடியாக என்ன வந்து யூஸ் பண்ணுவோம் லென்ஸ் அப்படின்னா வந்து குவி லென்ஸ் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வாக்கியம் ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. வாக்கியம் ஒன்று வந்து பட்டாம்பூச்சி, ஏமன் பட்டாம்பூச்சி தமிழகத்தில் மாநில பட்டாம்பூச்சியாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. அது கரெக்டு தான். ஏன்னா வந்து மரகத பட்டாம்பூச்சி ம் அதான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மாநில பட்டாம்பூச்சியாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இனம் வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையில் வந்து காணப்படும் அப்படின்றாங்க. தப்பு. ஏன்னா வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்காது, மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி அந்த பிளேசஸில் தான் வந்து இது அதிகமாக இருக்கும். அப்போ வாக்கியம் ஒன்று கரெக்டு, டூ வந்து ரெண் ரெண்டு தப்பு. அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். பின்வரும் நச்சுள் பஞ்சகாவியத்தில் இல்லாதது என்ன அப்படின்னா பால் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது எல்லாமே வந்து மா மாடு தரக்கூடிய பொருட்கள் எல்லாமே பஞ்சகாவியம்னு சொல்லிட்டு அஞ்சு சொல்லுவோம். மாட்டோட சாணம், அப்புறமா தயிர், நெய் அதெல்லாம் வந்து சொல்லுவோம். அப்புறம் வந்து பசுவோட சிறுநீர் அதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் சர்க்கரை வந்து இந்த பஞ்சகாவியத்தில் இல்லாத ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து நியூட்டனின் முதல் விதி என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க. பொருளோட சமநிலை தான் வந்து நியூட்டனோட முதல் விதி. நெக்ஸ்ட்டு இரண்டாம் விதி வந்து விசையின் விதி அப்படின்னு சொல்லுவோம், விசையின் லா அப்படின்வோம். மூன்றாம் விதி வந்து பறவை வந்து பறத்தல்ல வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? For every action there is an equal and opposite reaction. அப்போ அது வந்து பறவை பறத்தலில் யூஸ் பண்ணுவோம். நேர்கோட்டு அழிவின்மை விதி வந்து ராக்கெட் ஏவுதலில் யூஸ் பண்ணுவோம். அப்போ two three four one option A தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அது மட்டும் இல்லாமல் ராக்கெட் ஏவுதலில் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நியூட்டனோட ரெண்டாம் விதி கூட நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்க, சாரி நியூட்டனோட தேர்ட் லா மூணாம் விதியும் நம்ம என்ன பண்ணுறது, இந்த ராக்கெட் ஏவுதலில் யூஸ் பண்ணுறோம். அப்போ ரா ராக்கெட் ஏவுதலில் என்னென்ன விதி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நியூட்டன் மூன்றாம் விதி, அதுக்கப்புறமா நேர்கோட்டு மாறா கோட் நேர்கோட்டு உந்த மாறா கோட்பாடு ரெண்டுமே வந்து யூஸ் பண்ணுறோம். அப்போ ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து யூனிவர்சல் சால்வெண்ட், உலக அளவில் இருக்கக்கூடிய கரைப்பானா இல்லது அல்லது சர்வ க கரைப்பானா வந்து எதை வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நீர் தான். ஓகேங்களா? சால்வெண்ட் அப்படின்னாலே என்ன, யூனிவர்சல் சால்வெண்ட்னா தண்ணீர் தான். என்ன என்ன ஆகும், எல்லா பொருள்லையும் வந்து நிறைய பொருளில் வந்து கரையுமா, அப்போ தண்ணீர் தான் வந்து யூனிவர்சலான ஒரு சால்வெண்ட் அப்படின்லாம். நெக்ஸ்ட்டு தவறான இணை என்னன்னு கேட்குறாங்க. மின்னோட்டம் அப்படின்னா ஆம்பியர், அது கரெக்டு. பொருளோட அளவு அப்படின்னா கிலோகிராம் வராது, ஓகேங்களா? மோல் அதுதான் வந்து சொல்லுவோம். வெப்பநிலை கெல்வின் வரும், ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதில் நம்ம கொடுத்ததுல வந்து தவறான இணை. நெக்ஸ்ட்டு இந்தியா வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய மின்னோட்டத்தோட மின் அழுத்தம் எவ்வளோ வாட்ஸ் யூஸ் பண்ணுவோம், அதிர்வெண் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா இரநூத்தி இருபது வாட்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதிர்வெண் வந்து பார்த்தோம்னா ஃப்ரீக்வன்சி வந்து ஃபிஃப்டி ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணுவோம். அது இதுவும் ரொம்ப முக்கியமானது. இது வந்து நம்ம ரெண்டு மூணு புக்கில் வந்து பாக்ஸ் பாயிண்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு. அடுத்த கொஸ்டின், சந்திராயன் பற்றிய கூற்றுகளில் எது தவறானதுன்னு கேட்குறாங்க. சந்திராயன் ஒன் வந்து எப்போ போயிருக்கோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து வெற்றிகரமாக நிலவு அடைஞ்சிருக்கும், அது கரெக்டு தான். சந்திராயன் த்ரீ வந்து பார்த்தோம்னா ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிலவில் த தரையிறங்கியதுன்றாங்க, தப்பு. ஏன்னா ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் என்ன இருக்கும், நிலவில் தலை தரை இறங்கியிருக்கும். அப்போ மூ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தான் தவறு. மூணாவது கரெக்டு தான். ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து நாலாவது நாடு நம்ம இந்திய நாடு தான் நிலவில் வந்து தரை இறங்கியது. அது மட்டும் இல்லாமல் தென் துருவத்தில் வந்து தரையிறங்கிய முதல் நாடும் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ இதில் தவறானது வந்து ஆப்ஷன் பி தான் வந்து தவறானது. நெக்ஸ்ட்டு பொறுத்துக, சாதாரண உப்பு நம்ம என்ன சொல்லுவோம், சோடியம் குளோரைடுன்னு சொல்லுவோங்களா. சலவை சோடா அப்படின்னா சோடியம் கார்பனேட்டுன்னுவோம். சலவை தூள்னா கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. ரொட்டி சோடான்றது சோடியம் பைகார்பனேட் அப்படின்வோம். அப்போ டூ ஒன் ஃபோர் த்ரீ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வெட்டப்பட்ட ஆப்பிளில் வந்து நம்மளுக்கு என்ன ஆகும், அந்த ஆப்பிளோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுமா? அது எதனால சேஞ்ச் ஆகும்னா மெலானின்னால் தான் வந்து நம்மளுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. நெக்ஸ்ட் ஐப்பர் முறையில் வந்து அமோனியா தயாரித்தலில் வந்து கேட்டலிஸ்ட்டாக வந்து எதை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இரும்பை தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு தவறான இணை, சிட்ரிக் அமிலம்னா ஆரஞ்சு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா லெமன் இதெல்லாம் வரும். லாக்டிக் அப்படின்னாலே தயிர், பால், அந்த அமிலங்கள், அதாவது அந்த அமிலத்தில் ரிலேட்டடாக தயிர் பால்லாம் வரும். மாலிக்னா ஆப்பிள் வரும். ஆக்சலிக் அப்படின்னா திராட்சை வராது. ஏன்னா ஆக்சலிக்னா வந்து நம்மளுக்குனா வரும் தக்காளி தான் வந்து ஆக்சலிக் அமிலத்துக்கான ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். அப்போது ஆப்ஷன் டி தான் வந்து தவறானது. பாக்டீரியா வடிவத்தோட அடிப்படையில் எத்தனை பிரிவாக நம்ம பிரிக்கலாம்? நாலு பிரிவாக நம்ம பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு வாக்கியம் ஒன்று ரெண்டு கேட்டுக்கிறாங்க. ஊறுகாயில் வினிகர் அல்லது பென்சோயிக் அமிலம் இருப்பதனால தான் வந்து அது நீண்ட காலம் கெட்டு போகாமல் இருக்குது, அது கரெக்டு தான். சிவப்பு எறும்போட கொடுக்கில் வந்து நம்மளுக்குன்னா அமிலம் இருக்குது, சல்ஃபியூரிக் அமிலம்ன்றாங்க, தப்பு. ஏன்னா வந்து சல்ஃபியூரிக் அமிலம் வந்து சிறப்பு சி அந்த ரெட் ஆண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ரெட் கலர் ஆண்ட், அந்த ஆண்ட்டில் வந்து நம்மளுக்கு சல்ஃபியூரிக் அமிலம் வந்து இல்லை, ஓகேங்களா.
சல்ஃபியூரிக் இல்லை, ஃபார்மிக் அமிலம் தான் வந்து இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஒன்று மட்டும் சரி. அப்போது சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அப்புறமா வந்து எல்பிஜி சிலிண்டர்லாம் வந்து ஒரு ஓடர்லெஸ் கேஸ் தான், நம்மளுக்கு ஸ்மெல்லாம் தெரியாது. ஆனால் வந்து அது வாயு கசிவு ஏற்படும் போது நம்மளுக்கு ஸ்மெல் ஏன் தெரியுது அப்படின்னா அதில் வந்து எல்பிஜியில் வந்து என்ன சேர்க்குறாங்க அப்படின்னா மெர்காப்டன் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் சேர்க்கறதுனால தான் நம்மளுக்கு ஸ்மெல் வந்து க வருது. அப்போது ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு மனிதனுக்கு வரக்கூடிய சாதாரண சளியை உண்டாக்கக்கூடிய நுண்ணுயிர் என்ன அப்படின்னா வைரஸ். என்ன வைரஸ் அப்படின்னா ஆப்ஷன் ஏ இன்ஃப்ளூயன்சா வைரஸ் தான் வந்து ஏற்படுது. நெக்ஸ்ட்டு தவறான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. சிறுத்தை வந்து மணிக்கு எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது, அது கரெக்டு தான். நீர் யானை மனிதனை விட வேகமாக ஓடுவதில்லைன்றாங்க. ஓடும், ஓகேங்களா, மனிதனை விட வேகமாக ஓடும். அப்போ பீன்ற ஆப்ஷன் தான் வந்து தவறானது. நெக்ஸ்ட்டு வந்து மிக விரைவாக செல்லக்கூடிய பாலூட்டி என்ன அப்படின்னா டால்ஃபின் தான். அது ஒரு மணி நேரத்தில் முப்பத்தி ஐந்து மைல் மைல்கள் ஒரு காலம் வந்து என்ன ஆகும் போகும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா ஆறு கால் இருக்கக்கூடிய பூச்சி கரப்பாம்பூச்சி, அதுதான் வந்து ஆறு கால் இருக்கக்கூடிய பூச்சிகள்லேயே வேகமாக ஓடக்கூடியது. அப்போது பி மட்டும்தான் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த எலும்பு வந்து நம்மளுடைய மனிதன் உடம்புல இருக்கக்கூடிய மிக நீளமான நீளமான மற்றும் வலிமையான எலும்பு அப்படின்னா தொடை எலும்பு அப்படின்னுவோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்மைல் பண்ணவும் கோவப்படவும் எத்தனை தசைகள் வந்து வேணும் அப்படின்னா ஸ்மைல் பண்ண வந்து பதினேழு வேணும் நம்மளுக்கு. ஆனால் கோவப்பட எவ்வளோ வேணும்? நாற்பத்தி ரெண்டு வேணும், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது எதோட வளர்ச்சியை குறிக்குது அப்படின்னா குரல் வலை. குரல் வலையோட வளர்ச்சியை தான் வந்து ஆடம்ஸ் ஆப்பிள் வந்து குறிக்குது. நெக்ஸ்ட் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பூங்காக்களில் தவறானது என்னன்னு கேட்குறாங்க. அப்போ கிண்டி தேசிய பூங்கா வந்து சென்னையில் இருக்க, அது கரெக்டு தான். மன்னார் வளைகுடா தேசிய பூங்கா வந்து கன்னியாகுமரியில் இல்லை, ஓகேங்களா. எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரத்தில் தான் வந்து இருக்குது. இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோயம்புத்தூர், அது சரி. முதுமலை தேசிய பூங்கா வந்து நீலகிரியில் இருக்குது. அப்போது மன்னார் வளைகுடா தேசிய பூங்கா கன்னியாகுமரி, இது மட்டும்தான் தப்பு. நெக்ஸ்ட்டு மின் தடையோட எஸ்ஐ யூனிட் என்னன்னு கேட்குறாங்க. ஓம் தான் வந்து மின் தடையோட எஸ்ஐ யூனிட். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பொறுத்தக கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு மின்னோட்டம். மின்னோட்டம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அதுக்கான யூனிட் ஆம்பியர் அப்படின்னு சொல்லுவாங்களா. நெக்ஸ்ட்டு மின்தடை என்ன அப்படின்னா ஓம் மீட்டர்னு சொல்லுவோம். மின் திறன் அப்படின்னா வந்து வாட் அப்படின்னு சொல்லுவோம். மின் ஆற்றல் அப்படின்னா ஜூல், ஓகேங்களா. இதில் மெயினாக வந்து மின்னோட்டம் வந்து நிறைய டைம் எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான். மின்னோட்டம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? ஆம்பியர் அப்படின்வோம். அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா four three two one option A தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வாகனங்களில் வெஹிக்கல்ஸில் வர வரும் பார்த்தீங்களா புகைகள், என்னென்ன வாயுக்கள் வந்து வெளியே வரும்னு கேட்குறாங்க. கார்பன் மோனாக்சைடு, ஓகேங்களா, C O. Next sulphur dioxide, சல்ஃபர் டை ஆக்சைடு, அதுக்கப்புறமா நைட்ரஜன் ஆக்சைடு. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா வாகனங்கள்லேருந்து வெளிவரக்கூடிய புகை. அப்போது அனைத்தும் சரிதான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அப்போ carbon monoxide, sulphur dioxide, nitrogen மூணுமே வந்து வாகனத்துலேருந்து வெளியே வரக்கூடிய புகை. அடுத்த கொஸ்டின் வாக்கியம், ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். வாக்கியம் ஒன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா சைனாவுக்கு அடுத்தபடியாக கச்சா எண்ணெயை பயன்படுத்தக்கூடிய மூன்றாவது பெரிய நாடு என்ன அப்படின்னா ரஷ்யா அப்படின்றாங்க. அது தவறு. ஏன்னா இந்தியா தான் வந்து அமெரிக்கா ரஷ்யாவுக்கு அமெரிக்கா இந்தியாவுக்கு அப்புறம், அதாவது சாரி அமெரிக்கா சைனாவுக்கு அப்புறமா இந்தியா தான் வந்து கச்சா எண்ணெயை பயன்படுத்தக்கூடிய மூன்றாவது பெரிய நாடு. நெக்ஸ்ட் ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இமாச்சல் பிரதேசில் ஓப்பன் பண்ணாங்கன்றாங்க. அது தப்பு. ஏன்னா இமாச்சல் பிரதேசத்தில் இல்லை, இது வந்து உத்தரகாண்டில் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இயரும் வந்து நம்மளுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வராது. ஓகேங்களா? அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தோம்னா இரண்டும் தவறு தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து இதய நோய் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னா, மெயினாக வந்து இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகளுக்கு வந்து போடியம் போ அதாவது தேவைப்படக்கூடிய ரத்தம் வந்து போவாதது தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு கீழே உள்ள வாக்கியங்களில் தவறானது என்னன்னு கேட்குறாங்க. உலக அளவில் இருக்கக்கூடிய பசுமை புரட்சியோட தந்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மன் போலாக்க சொல்லுவோம், அது கரெக்டாக. இந்தியாவின் பசுமை புரட்சியோட தந்தை யாருன்னா எம் எஸ் சுவாமிநாதன். இதுவே வந்து உலக அளவில் கேட்டாங்க அப்படின்னா நார்மன் போலாக்கு. நெக்ஸ்ட்டு வந்து உலக புகையிலை எதிர்ப்பு தினம் வந்து மே முப்பது, தப்பு. ஏன்னா மே முப்பத்தி ஒன்று தான் உலக புகையிலை எதிர்ப்பு தினம். நெக்ஸ்ட் வந்து உயிரினங்களின் தோற்றம் வந்து பூமியோட தோற்றத்தோடு தொடர்புடையது. அந்த கோட்பாடு வந்து எதன் மூலமாக நம்ம தெரியலாம் அப்படின்னா பெரு வெடிப்பு கோட்பாட்டின் மூலமாக நம்ம அறியலாம். அதுவும் வந்து கரெக்டு தான். அப் அம்மா வந்து டார்வின் வந்து அவருடைய ஆராய்ச்சிகளை வந்து ஆரிஜின் ஆஃப் ஸ்பீஷஸ் அப்படின்ற பேரில் வந்து வெளியிட்டார். அதுவும் சரி. அப்போ ஆப்ஷன் பி மட்டும்தான் தப்பு, தேர்ட்டி ஒன் அப்படின்னு வரும். விபத்து காரணமாக ஓ ரத்த வகை சார்ந்த ஒருவருக்கு வந்து அதிகமாக ரத்த இழப்பு ஏற்படுகிறது. அப்போது அவருக்கு வந்து எந்த வகை ரத்தத்தை வந்து மருத்துவர் செலுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போது ஓ ரத்த வகை அப்படின்னாலே என்னடா செலுத்துவாங்க அவங்களுக்கு? ஓ வகை சா ரத்தம் தான் வந்து அந்த பிளட் குரூப்பே தான் வந்து அவங்களுக்கு செலுத்துவாங்க. நெக்ஸ்ட்டு பின்வரும் ரத்தத்தோட ஈக்குவேஷன் என்ன அப்படின்னா, ரத்தம்னா அதில் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும், பிளாஸ்மா, டபிள்யூபிசி, ஆர்பிசி, ரத்த தட்டுக்கள் அப்படின்னு எல்லாமே கலந்தது தான் வந்து ரத்தம். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கதிரியக்க கோபால்ட், இந்த கோபால்ட் சிக்ஸ்டியும் தங்கத்தோட ஐசோடோப்பான தங்கம் நூற்றி தொண்ணூற்றி எட்டு, இது ரெண்டுமே வந்து எதை குணப்படுத்த யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தோல் புற்றுநோய். ஓகேங்களா? ஸ்கின் கேன்சரை வந்து குணப்படுத்த தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வாக்கியம் ஒன்று, வாக்கியம் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். வானூர்திகளில் எடுத்து செல்லப்படும் சுமை லக்கேஜஸ்லலாம் வந்து வெடிப்பொருள் இருக்குதா அப்படின்னு கண்டறிய என்ன நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா அமர்ஷியம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. தப்பு. ஏன்னா வந்து நம்ம இங்கே இருக்குது பார்த்தீங்களா கலிபோர்னியம் டூ ஃபிஃப்டி டூ, அதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். பல்வேறு தொழிற்சாலைகளில் புகை உணர நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா இந்த அமர்சியம் டூ ஃபார்ட்டி ஒன்னு யூஸ் பண்ணுவோம். அப்போது அப்படியே வந்து ஆப்போசிட்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த கேலிபோர்னியம் ஃபஸ்ட்டுக்கான ஆன்சரும் இந்த அமர்சியம் வந்து இந்த புகை உணர அது வந்து யூஸ் பண்ணுற ஒரு இதுதான் வந்து ஐசோடோப் தான் வந்து அமர்சியம். அப்போ ரெண்டுமே வந்து தவறானது. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து எது கதிரியக்க கார்பன் வந்து நம்ம என்ன சொல்வோம் அப்படின்னா கார்பன் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு பொருள் இருக்குன்னா வந்து அதோட வயது எல்லாத்தையும் அறிய வந்து கார்பன் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு உலகில் இருக்கக்கூடிய மொத்த நீரில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் வந்து உப்பு நீராக தான் இருக்குது. மிச்சம் ரெண்டு பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு நன்னீராக வந்து காணப்படுகிறது. நெக்ஸ்ட்டு வாக்கியம் ஒன்று, பொதுவான வான வால் வளிமண்டலத்தில் ஜீரோ டிகிரியில் என்ன ஆகும், வெப்பநிலையில் வந்து பனிக்கட்டியாக உறைகிறது அப்படின்றாங்க. அது கரெக்டு தான். ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வந்து உலக நீர் தினம் செலிப்ரேட் பண்ணுறோம். அது தப்பு. ஏன்னா வந்து மார்ச் மந்த்து டுவெண்ட்டி டூ தான் வந்து நம்ம தண்ணீர் தினம் வந்து ச செலிப்ரேட் பண்ணுறோம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வந்து நம்மளுக்கு வந்து பூமி தினம் செலிப்ரேட் பண்ணுவோம். அப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பு. அப்போ ஒன்று மட்டும் சரி. ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். தாமஸ் ஆல்வா எடிசன் எந்த ஆண்டு வந்து ஒளிப்பதிவு சாதனத்தை வந்து கண்டுபிடிச்சார் அப்படின்னா எயிட்டீன் செவன்ட்டி செவன். நெக்ஸ்ட்டு பாதரசம் மெர்க்யூரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான சிம்பிள் என்னன்னு கேட்குறாங்க. ஹெச்ஜி தான் வந்து மெர்க்யூரிக்கான சிம்பிள். நெக்ஸ்ட்டு வந்து இரும்பு வந்து என்னத்துக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா தையல் ஊசி தயாரிக்க யூஸ் பண்ணுவோம். தாமிரம் வந்து மின் கம்பிகள் தயாரிக்க யூஸ் பண்ணுவோம். டங்ஸ்டன் வந்து மின் விளக்குகள் இருக்குது பார்த்தீங்களா இழைகள், அது பயன்படு அது செய்ய பயன்படுத்துவோம். போரான் வந்து ராக்கெட் எரிபொருள் பற்ற வைப்பானாக யூஸ் பண்ணுறோம். அப்போ two one four three option A தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் வாக்கியம் ஒன்று, ஆக்சிஜன் ஆனது நைட்ரஜனை விட இரு மடங்கு நீரில் அதிகமாக கரையும் தன்மை உடையது அப்படின்றாங்க. அது கரெக்டு தான். நெக்ஸ்ட் வந்து தாவரங்களும் விலங்குகளும் வளருவதற்கு நைட்ரஜன் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது கரெக்டு தான். ஓகேங்களா?
ஏன்னா வந்து தாவரங்களுக்கு மெயினான ஒரு நியூட்ரிஷன் அப்படின்னாலே எதன் மூலமாக கிடைக்குது அப்படின்னாலே இந்த நைட்ரஜன் மூலமாக தான் கிடைக்குது. அப்போ இரண்டும் சரின்றது தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சரியான இணை என்னன்னு கேட்குறாங்க. எலக்ட்ரான் அப்படின்னா மைனஸ் ஒன் சார்ஜ் தான் இருக்குங்களா, இஏ. நெக்ஸ்ட்டு புரோட்டான் அப்படின்னா ப்ளஸ் ஒன் சார்ஜ், நியூட்ரான்னா நியூட்ரல், எந்த சார்ஜஸும் இருக்காது, ஜீரோ. அப்போ அனைத்தும் சரினா வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு தவறான இணை என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடித்தவர்களுடைய பேர். ஃபஸ்ட்டு வந்து நியூட்டன் கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் சாட்விக், அது கரெக்டு தான். நெக்ஸ்ட் ஆனோட் கதிர்கள் வந்து கோல்ட்ஸ்டெயின் அவர் தான் கண்டுபிடிச்சாரு. நெக்ஸ்ட்டு வந்து மாறா விகித விதி வந்து லவாஷியர் அவர் கண்டுபிடிச்சாருன்னா தப்பு, லவாஷியர் வந்து கண்டுபிடிக்கல. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு கேத்தோட் கதிர்கள் வந்து வில்லியம் தான், சர் வில்லியம் இவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்போ தவறான இணை வந்து ஆப்ஷன் சி தான் வந்து இதில் தவறான இணை. நெக்ஸ்ட் உலகில் ஃபஸ்ட்டு டைம் வந்து பெட்ரோலிய எண்ணெய் கிணறு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அமெரிக்காவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எந்த பிளேஸில் அப்படின்னா பென்சில்வேனியா, அங்கே தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தோண்டியிருப்பாங்க. அப்போது அமெரிக்கா பென் பென்சில்வேனியா ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். இதுவே வந்து இந்தியாவில் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து இந்தியாவில் வந்து அசாம் அப்படின்ற பிளேஸில் வந்து எண்ணெய் கிணறு வந்து தோண்டியிருப்பாங்க. இந்தியா அப்படின்னா அசாம் இடத்துல, இதே உலக அளவில் அப்படின்னா அமெரிக்கா பென்சில்வேனியா அப்படின்ற பிளேஸில் தான். நெக்ஸ்ட்டு மனித நம்ம ஹியூமன்ஸ்க்கும் வேறு எந்த அனிமலுக்கும் வந்து ஒரே வகையான அதாவது எண்ணிக்கையிலான எலும்புகள் வந்து இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கழுத்தில் மனிதனுக்கும் ஒட்டகச்சிவிங்கி ரெண்டு, மனிதன் அண்ட் ஒட்டகச்சிவிங்கி ரெண்டுத்துக்கும் கழுத்தில் வந்து அந்த எலும்புகள் எப்படி இருக்கும், ஒரே எண்ணிக்கையிலான எலும்புகளாக தான் இருக்கும். ஓகேங்களா. இதோட என்ன கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு science ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எஸ்ஐயில் வந்து எஸ்ஐ ரிலேட்டடாக எதுனா வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கணும் அப்படின்னா லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கு நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆப்போட லிங்க் இருக்குது. நீங்கள் அங்கே போய்ட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.